உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சர்வம் டிவி வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷினுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்றால், அதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு 27 நட்சத்திர அன்பர்களுக்கும், 12 ராசிக்குட்பட்ட 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் வருகின்ற 2020 ஆண்டு புத்தாண்டு இருக்கிறதல்லவா, அது இனிய ஆண்டா இனிப்பான ஆண்டா, எங்கு கொஞ்சம் கசப்பை தரும் எங்கு ஏற்றத்தை தரும் என்கின்றவற்றை உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த ஆண்டு நீங்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எங்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும், எந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற பதிவுகளை உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சர்வம் டிவி நேயர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆக 2026 புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன புதுமைகளை எல்லாம் நிகழ்த்த இருக்கின்றது, உங்களுடைய குறிப்பான ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விரிவாக பேசலாம். வாருங்கள் அன்பர்களே. இந்த 2026ஆம் ஆண்டு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏனைய கிரகங்கள், முக்கியமாக 4 கிரகங்களை தான் நம்ம வருட கிரகங்கள் என்று சொல்லுகிறோம். குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனி பகவான். இந்த நால்வரில் மூவரினுடைய பெயர்ச்சி இந்த 2026இல் நிகழும். சனி பகவானை தவிர ஏனைய 3 கிரகங்களுமே இந்த ஆண்டு பெயர்வு பெறுகிறார்கள். மற்ற சூரியன், சந்திரன், சுக்கிரன் ஏனைய கிரகங்கள் இருந்தாலும் ஆண்டு பலன் என்பது இந்த 4 வருட கிரகங்களினை அடிப்படையாக கொண்டது. இந்த குரு பகவான், ராகு, கேதுக்கள், சனி இவர்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான நற்பலன்களையும் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் வழங்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த 2026 4 ராஜ கிரகங்களினுடைய அமைப்பால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன பலன்கள் விளையும் என்பதனை விரிவாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்து அன்பர்களே, மேச ராசிக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு முழு நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம். காலபுருஷனுடைய முதல் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. முதல் ராசியினுடைய முதல் நட்சத்திரம். இந்த 2026ஆம் ஆண்டினை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு எங்கெல்லாம் நன்மையான அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் சரிவர கிடைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ஆண்டு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் ஒரு சிறு தகவல் என்னவென்றால், இந்த சொந்த ஊரில் வேலை தேடுறவங்களுக்கு, பக்கத்துலேயே வேலை தேடுறவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லைங்க. ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனி அமைப்பில் நீங்கள் இருக்கீங்க, அதை மறந்துடக்கூடாது, சரிங்களா?
இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலம் இந்த காலம். ஆனால் எங்கெங்க கொஞ்சம் வெளியே தங்கி வேலை பார்க்குற மாதிரி வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுவது மிக மேன்மைகளை தரும். வெளியிடங்களில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக, இந்த ஆண்டு நான் போனால் வெளிநாடு தான் போகணும், வெளிநாடு போய் செட்டில் ஆகணும், வெளிநாட்டில் வேலைக்கு போகணும் அப்படின்னு வெளிநாட்டை படிக்கிறதுக்கு போகணும்னு வெளிநாட்டு மோகத்தால் வெளிநாட்டுக்காக முயற்சித்து கொண்டிருக்கின்ற அஸ்வினி நட்சத்திரத்து அன்பர்களுக்கு இந்த ஆண்டு வெளிநாடு முயற்சிகளில் நல்ல ஏற்றங்களையும் வெற்றிகளையும் பெற்றுத்தரும். உங்கள் சுய ஜாதகம் ஒத்துழைக்குமானால் உறுதியாக வெளிநாடு சென்று விடுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக வெளிநாட்டிற்கான அமைப்பு தாராளமாக உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு சிறப்பு. அதனை அடுத்ததாக, ஏற்கனவே ஒரு சிலர்லாம் வெளிநாட்டில் இருப்பீங்க, அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இல்லை அங்கே படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அங்கே குடியேறி இருப்பீங்க, ஏதோ ஒன்று செஞ்சுருப்பீங்க. நீடித்து அங்கேயே இருக்கிறதுக்கு பிஆர் இல்லை பர்மனெண்ட்டாக அங்கே இருக்கிற ரெசிடென்சி, கிரீன் கார்டு, அந்த மாதிரி நிரந்தர குடியுரிமைக்கான அமைப்புகள் யாரேனும் முயற்சிக்கிறீங்கன்னா அவர்களுக்கு இந்த ஆண்டு மேற்கு பிறகு ஒரு நல்ல செய்தி உண்டு இந்த வருடத்தில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனை அடுத்ததாக, இயல்பாகவே சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான ஆண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் சில அலைச்சல்கள், சில விரயங்கள் இருக்கலாம் திருமண முயற்சியில், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி திருமண முயற்சிகள் நன்முறையில் எட்டப்படக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்படிங்கிற தடைகள் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும், அதை தாண்டி வெற்றி பெறுவீர்கள், அதில் கவலை வேண்டாம். அதேபோல் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த கடுமையான கருத்து முரண்பாடுகள், சிக்கல்கள் கூட இந்த காலகட்டம், இந்த ஓராண்டு உங்களுக்கு கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும், தீராது, கட்டுக்குள்ளே இருக்கும். அப்போது இருந்தாலும் நம்ம விட்டு கொடுத்து போகணுங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய லாபம்னு சொல்லிவிட முடியாது. ஆனால் 11ஆம் இடத்திலே இந்த ஆண்டினுடைய பெரும்பான்மையான பகுதி உங்களுக்கு ராகு பகவான் நிலை கொள்கின்றார். அவரின் தயவால் சின்ன சின்ன விரயங்கள் இருந்தாலும் நல்ல வருமான ஓட்டம் கையில் இருக்கும். என்ன ஒன்று, ஏழரை சனி நடக்கிறதுனால இழுத்து பிடிக்க முடியாது. அப்போ வருமான ஓட்டங்கள் தொழில் சார்ந்து ஓரளவு நன்றாகவே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாதுங்க. அதேபோல் நீண்ட நாட்களாக ஏதேனும் ஒரு விற்க முடியாத சொத்துக்களை விற்பதற்காக நீங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்கள். அதை கைமாத்தினா இந்த கடன் அடைச்சிருவேன், அதை கைமாத்தினா என் பிள்ளையை படிக்க வச்சிருவேன் அப்படின்னு ஏதேனும் முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக இந்த காலகட்டம் நீங்கள் விற்க முடியாத சொத்துக்களை விற்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம் நண்பர்களே. அதற்கு இந்த ஆண்டு மிக சிறப்பு. அதேபோல் உத்தியோக மாற்றம், இட மாற்றம், மனை மாற்றம், ஊர் மாற்றம், எம் மாற்றத்திற்கு நீங்கள் முயற்சி எடுத்தாலும் இந்த ஆண்டு அம்மாற்றங்கள் விளையும். ஆண்டினுடைய முதல் 5 மாதமே மாற்றங்களுக்கான அமைப்புகள் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக உண்டு. ஆக இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். அஸ்வினி நட்சத்திரத்து அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு வருமானம் நன்மையாக இருக்கும். தொழில் ஓரளவுக்கு நல்ல நகர்வை தரும். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் என்ன வருமானம் வந்தாலும் வருமானத்திற்கு நிகரான விரயங்களை ஏற்படுத்துகிற ஆண்டு. அப்போ விரய செலவுகள் அடிக்கடி மேலோங்கி கொண்டே இருக்கும். வரவு வந்து பிரயோஜனம் அல்ல, அது வரவு வரவாக சேமிப்பாக நம்மிடம் இருக்கணும். அதில் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த ஆண்டு கூடுமானம் வரையிலும் குடும்ப பொருளாதார நிர்வாகத்தை நீங்கள் பார்க்காமல் வீட்டில் இருக்கிற பிறரின் கையில் ஒப்படைச்சிடுறது நல்லது, கொஞ்சம் சேமிக்க முடியும். அதனை அடுத்ததாக அடிக்கடி உடல்நிலையில் ஏதேனும் தொந்தரவுகள் வந்துகிட்டும் போயிட்டும் இருக்குங்க. ஹெல்த் அடிக்கடி கொஞ்சம் தொந்தரவு பெறக்கூடியது மாதிரியான ஒரு காலம். அப்போ என்ன செய்யணும்? கூடுமானம் வரையிலும் எனது அன்பு அஸ்வினி நட்சத்திரத்து அன்பர்களே, உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உடற்பயிற்சி போன்ற விஷயங்களை செஞ்சுக்கிறது உடல்நிலை தொந்தரவுகளின் அளவு வீரியத்தை குறைக்கும், தடுக்காது. சரிங்களா? அந்த விதத்தில் உடல்நிலையில கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, தொழில் செய்கின்றவர்களாயினும் சரி, வேலை பார்க்கிறவர்களாயினும் சரி, ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பண்ண போறீங்க, தொழிலில் பெரும் முதலீடுகள் உள்ள வைக்க போறீங்க அப்படின்னா கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத இடங்கள்ல அளவுக்கு அதிகமான முதலீடுகள் போடுவதை தவிர்க்கணும். ஏன்னா இந்த ஆண்டு பொருளாதாரம் உங்களுக்கு அப்படி ஒன்றும் சூப்பர் சிறப்பு வளர்ச்சி அப்படின்னு பெரிய அளவில் சொல்றதுக்கான அமைப்புகள்ல இல்லை. பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஓடுமே தவிர, அதுவும் குருவின் ராகுவின் தயவினால் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும். அளவுக்கு அதிக முதலீடுகள் போட்டீங்க, யாருக்காவது ஜவாப் ஜாமீன் போட்டு, ஏன்னா 3ஆம் இடத்துல குருவின் சஞ்சாரம் இந்த ஆண்டு 5 மாதங்களுக்கு பக்கம் இருக்க போகுதுங்க. யாருக்காவது தெரியாம முன்ன பின்ன தெரியாதுல ஜாமீன்லாம் போட்டு கையெழுத்து போட்டு பணம்லாம் வாங்கி தரீங்கன்னா நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆண்டு அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக இந்த மாதிரியான விஷயங்கள்ல எதுவும் தவறை இழைத்து விடாதீர்கள் அஸ்வினி நட்சத்திர நண்பர்களே அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். ஆக இந்த இடங்கள்ல கவனமாக இருக்கணும். உடல்நிலையில மிக கவனம். பொருளாதார ரீதியாக அதிக அளவு முதலீடுகள் தொழில் செய்பவர்களுக்கு கூடாது அப்படிங்கிறத அன்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக இந்த இடங்கள் தாங்க. இதை நீங்கள் கரெக்டாக பின்பற்றிக்கிட்டீங்கனாலே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டு. இப்போ நம்ம பார்த்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன். இதோடைய அதிகபட்ச பலம் ஒரு 10% அவ்வளவுதானுங்க. சரிங்களா? இருந்தாலும் என்ன ஒரு முக்கிய விஷயம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகளின் பலத்தை ஜோதிடர்கிட்ட போய் பார்த்துக்கிட்டு அது நல்லா இருந்தால் மட்டும் முக்கிய விஷயங்கள்ல இறங்குறது நல்லது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.